இன்றைய முக்கிய நிகழ்வுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அறுபத்தி நான்கு கோடிக்கு சைபர் கிரைம் மோசடி, ஜாக்கிரதையாக இருக்க சைபர் கிரைம் போலீசார் அறிவுறுத்தல். பொங்கல் தொகுப்புக்கான பணம் எழுநூத்தி ஐம்பது வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. உயர்த்தி வழங்க காங்கிரஸ் வலியுறுத்தல். பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுவதே பாரதிய ஜனதா கட்சியினர் என்பதால் அவர்களுக்கு பெண்கள் பாதுகாப்பை பற்றி பேசுவதற்கு தகுதியில்லை என்றும், அதனால் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தன்னுடைய அரசியல் நாடகத்தை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி எச்சரித்துள்ளார். இதுகுறித்து தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்த புதுச்சேரி மாநில முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கரை தரம் தாழ்ந்து பேசிய விவகாரம் நாட்டில் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாகவும், அமித்ஷா பேச்சு மூலம் பாஜகவின் வக்ர புத்தி மற்றும் அவர்கள் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லை, மோடியும் அம்பேத்கரை அவமதித்து பேசியுள்ளார், இதிலிருந்து பாஜகவுக்கு எதிரி அம்பேத்கர் என்பது தெரிகிறது என்றார். மேலும் மறைந்த முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் உடலை ராஜ்காட் பகுதியில் நல்லடக்கம் செய்ய விடாமல் பாஜக புறந்தள்ளியுள்ளது, இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்றார். தொடர்ந்து பேசிய அவர், அண்டை மாநிலமான தமிழக அரசு ஐந்து மற்றும் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் கட்டாய தேர்ச்சி ரத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் புதுச்சேரியில் மத்திய அரசின் கைக்கூலி அரசு இதை ஏற்றுக்கொண்டுள்ளது. புதுச்சேரி அரசு பெட்ரோல் டீசல் விலையை உயர்த்தி சாதாரண மக்கள் மீது சுமையை அதிகரித்துள்ளனர். ஏற்கனவே மத்திய அரசு பெட்ரோல் மற்றும் டீசல் மீது பல்வேறு வரிகளை விதித்துள்ளது. இதனால் அனைத்து தரப்பு மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். பெட்ரோல் டீசல் விலை உயர்வை அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். பெட்ரோல் டீசல் விலையை குறைக்கவில்லை என்றால் காங்கிரஸ் கட்சி சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்த அவர், புதுச்சேரி அரசு அறிவித்த திட்டங்கள் எதையும் நிறைவேற்றவில்லை. நியாய விலை கடைகளை திறக்கவில்லை. சிலிண்டர் மானியம், மகளிர் உதவித்தொகை, பெண் குழந்தைகளுக்கான வைப்பு தொகை என எந்த திட்டத்தையும் அரசு நிறைவேற்றவில்லை. இது ஒரு அறிவிப்பு அரசாக உள்ளது என குற்றம் சாட்டினார். தொடர்ந்து பேசிய அவர், அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார விவகாரம் தொடர்பாக குற்றவாளி கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த விவகாரத்தில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சவுக்கால் அடித்து போராட்டம் செய்கிறார். ஆனால் பாஜக ஆளும் மணிப்பூர் மாநிலத்தில் பெண்கள் நிர்வாணப்படுத்தி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு தினந்தோறும் வன்கொடுமைகள் நடக்கின்றது. அண்ணாமலை மணிப்பூர் சென்று சவுக்கடி அடித்துக் கொள்வாரா? தமிழகத்திற்கு ஒரு நீதி, மணிப்பூருக்கு ஒரு நீதியா? உத்தரப்பிரதேசத்தில் தலித் சிறுமி கற்பழிப்புக்கு ஏன் பாஜக வாய் திறக்கவில்லை என கேள்வி எழுப்பிய அவர், பாஜகவிற்கு பெண்கள் பாதுகாப்பு குறித்து பேச தகுதியில்லை என்றும், பெண்களுக்கு எதிரான குற்றங்களில் ஈடுபடுவதே பாஜகவினர் தான், அதனால் பாஜகவினர் இது போன்ற நாடகத்தை தமிழகத்தில் அரங்கேற்ற வேண்டாம். பாஜக ஆளும் மாநிலத்தை விட தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் உள்ளது. அதனால் அண்ணாமலை உள்ளிட்ட பாஜகவினர் நாடகம் போடுவதை இத்துடன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என எச்சரித்தார்.
மேலும் பேசிய அவர், புதுச்சேரியில் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் பொங்கல் தொகுப்பு மற்றும் ரூபாய் ஆயிரம் பணம் வழங்க வேண்டும். புதுச்சேரி அரசில் அனைத்து துறைகளிலும் ஊழல் நடைபெறுகிறது. ஊழல் பணத்தில் முதலமைச்சர் ரங்கசாமிக்கும் பங்கு செல்கிறது. முதலமைச்சரை சுற்றி ஆறு இடைத்தரகர்கள் உள்ளனர். அவர்கள் மூலம் முதலமைச்சருக்கு ஊழல் பணம் செல்கிறது என்றார். புதுச்சேரியில் ஸ்கிரப் டைபஸ் நோய் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக டாக்டரை அணுகி சிகிச்சை மேற்கொள்ள சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. தமிழகத்தில் ஸ்கிரப் டைபஸ் நோய் பரவி வருகிறது. இந்த நோய் புதுச்சேரி மாநிலத்தில் பரவுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளதால் சுகாதாரத்துறை போதிய விழிப்புணர்வு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. தற்போது குளிர்காலம் என்பதால் இந்த நோய் அதிகம் பரவ வாய்ப்பு உள்ளது. ஸ்கிரப் டைபஸ் என்பது ஒரு வகை ஒட்டுண்ணி கடியால் ஏற்படுகின்ற காய்ச்சல். இது ஓரியன்ஷியா சுட்சுகமுசி எனும் பாக்டீரியாவால் ஏற்படுகிறது. இந்த நோய் தொற்றுக்குள்ளான உண்ணிகள் மனிதர்களை கடிக்கும் போது பரவுகிறது. ஒருவரோடு உரையாடுதல், கட்டி அணைத்தல், தொடுதல், இருமல், தும்பல் போன்றவற்றால் பரவுவதில்லை. இந்த நோய் தொற்று பூனை, நாய், எலி போன்ற மனிதர்களிடம் நெருங்கி வாழும் உயிரினங்களுக்கு பரவும். செல்ல பிராணிகளுக்கு இந்த தொற்று ஏற்பட்டாலும் கூட மனிதர்களுக்கு பரவ வாய்ப்புள்ளது. இந்த உண்ணிகள் கடித்த பதினான்கு நாட்களில் காய்ச்சல், குளிர், நடுக்கம், சோர்வு, உடல்வலி, இருமல், உடல் முழுவதும் நெறி கட்டிக் கொள்ளுதல் போன்றவை ஏற்படும். இதை கவனிக்காமல் விட்டுவிட்டால் இரண்டாவது வாரத்தில் நுரையீரல் தொற்று, நிமோனியா, கோமா, பதற்ற நிலை, திடீர் சுவாச செயலிழப்பு, கல்லீரலில் பாதிப்பு, மஞ்சள் காமாலை, மூளை காய்ச்சல் ஏற்படும். கல்லீரல், சிறுநீரகம் உள்ளிட்ட முக்கிய உறுப்புகள் செயலிழந்து மரணம் அடையும் வாய்ப்பு முப்பது சதவீதம் வரை உள்ளது. இந்த நோய் அறிகுறி இருப்பவர்களுக்கு உண்ணி கடித்த இடத்தில் நெருப்பால் சுட்டது போல கருப்பு நிறத்தில் உலர்ந்து போன நீள்வட்ட புண் உண்டாகும். இதற்கு எஸ்கர் என்று பெயர். காய்ச்சலோடு சேர்த்து உண்ணி கடித்ததற்கான புண் இருந்தால் உடனடியாக டாக்டரை அணுக வேண்டும். இது பாக்டீரியா தொற்று என்பதால் அரசு மருத்துவமனைகளில் கொடுக்கப்படும் மாத்திரைகள் மூலமாகவே முழுமையாக குணப்படுத்த முடியும். வீட்டிலேயே காலதாமதம் செய்யாமல் விரைவாக சென்று சிகிச்சை பெற வேண்டும். முதியவர்கள், கட்டுப்பாடற்ற நீரிழிவு நோய் இருப்பவர்கள், ஊட்டச்சத்து குறைபாடு உடையவர்கள், இருதய நோய், சிறுநீரக நோய், கல்லீரல் நோய் போன்ற இணை நோய் இருப்பவர்களுக்கு இந்த நோய் பாதித்தால் கடும் விளைவுகளை ஏற்படுத்தும். உடனடியாக சிகிச்சை மேற்கொள்ள வேண்டியது அவசியம் என சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. புதுச்சேரியில் கடந்த ஆண்டில் மட்டும் அறுபத்தி நான்கு புள்ளி இரண்டு கோடி ரூபாயை சைபர் கிரைம் மோசடி கும்பல் பொதுமக்களை ஏமாற்றியுள்ளனர். புதுச்சேரியில் சைபர் கிரைம் போலீசார் இணைய வழி மூலம் நடக்கும் மோசடிகள் பற்றி பல்வேறு வகைகளில் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அப்படி இருந்தும் தினந்தோறும் பொதுமக்கள் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்து வருகின்றனர். இதுகுறித்து சைபர் கிரைம் போலீசார் கூறுகையில், பொதுமக்களை மும்பை சைபர் கிரைம் போலீசார் பெயரை கூறி பார்சலில் போதைப் பொருள் வந்துள்ளது என மிரட்டுவது, வங்கியில் இருந்து பேசுவதாகவும் கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு புதுப்பிக்க வேண்டும் எனவும் அதற்காக பாஸ்வேர்டு, ஓடிபி எண்ணை வாங்கி பணம் பறிப்பது, டெலகிராம், இன்ஸ்டாகிராம், பேஸ்புக், வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் டாஸ்கை முடித்தால் அதிக பணம் தருகிறோம் என கூறி ஏமாற்றுவது, போலி விளம்பரங்களை செய்து பணம் பறிப்பது, பங்கு சந்தையில் முதலீடு செய்தால் அதிக பணம் சம்பாதிக்கலாம் என பல்வேறு வகையில் மோசடி கும்பல் பொதுமக்களிடம் பணத்தை ஏமாற்றி வருகின்றனர். கடந்த ஆண்டு மட்டும் ஆன்லைன் மூலமாக மோசடி கும்பல் அறுபத்தி நான்கு புள்ளி இரண்டு கோடி ரூபாயை பொதுமக்களை ஏமாற்றி அபகரித்துள்ளனர். இதில் பெண்களுக்கு எதிரான முன்னூறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் பன்னிரண்டு வழக்குகளில் குற்றவாளிகளை கைது செய்து பதினோரு கோடி ரூபாய் மீட்கப்பட்டுள்ளது. மோசடி கும்பலிடம் பொதுமக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். பாதிக்கப்பட்ட நபர்கள் puducherry சைபர் கிரைம் போலீசாரை ஒன்று ஒன்பது மூன்று ஜீரோ எண்ணில் தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் என சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி மாநிலத்தில் பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக அனைத்து அட்டைதாரர்களுக்கும் ரூபாய் எழுநூத்தி ஐம்பது வங்கி கணக்கில் செலுத்தப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் இளநிலை பொறியாளர் மற்றும் மேற்பார்வையாளர் பதவிகளுக்கு புதிதாக பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளவர்களுக்கான பணி ஆணை வழங்கும் நிகழ்ச்சி கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள காமராஜர் மணி மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன், முதலமைச்சர் ரங்கசாமி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பணி நியமன ஆணைகளை வழங்கினர். மேலும் குடிநீர் குழாய் இணைப்பு மற்றும் கட்டண வசூல் முறைக்கான இணையவழி சேவையையும் தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் பொங்கல் தொகுப்பிற்கு பதிலாக ரூபாய் எழுநூத்தி ஐம்பது அவரவர் வங்கி கணக்கில் விரைவில் செலுத்தப்படும் என தெரிவித்தார்.
பொங்கல் சார், பொங்கல் தொகுப்பு பொங்கல் தொகுப்பு வழங்க போறோமா சார்?
ஆ பொங்கல் பரிசு
தமிழகத்துல வந்து அறிவிச்சிருக்காங்க. நம்ம புதுச்சேரியில கடந்த முறை ஐநூறு எழுநூத்தம்பது ரூபா கொடுங்க.
எ- எப்பொழுதும் கொடுக்குற மாதிரியே கொடுப்போம். பொங்கல்
எவ்வளவு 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 சார் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன் சார்? எவ்வளவு கொடுக்க போறோம்?
கடந்த ஆண்டு எவ்வளோ கொடுத்தோம், அதே கொடுப்போம்.
எழுநூத்தம்பது வங்கி கணக்குல சார்? இல்ல
அதான் சொல்லிட்டேன்ல,
சார், வங்க கணில வங்கி பணம் இல்ல சார், பணமா கொடுக்க போறீங்களா இல்ல? சார் சார் ஒரே நிமிஷம் சார், ஐ, கீழே இறங்குங்கப்பா.
மணி மணி
சார், ஒரு பொருளா கொடுக்க போறோமா பணமா கொடுக்க போறோமா?
பணமாக கொடுக்க போகிறோம், வங்கி கணக்கு.
வங்கி கணக்குலையா சார்? Okay okay.
புதுச்சேரியில் அறிவிக்கப்பட்டுள்ள பொங்கல் தொகுப்புக்கான பணம் ரூபாய் எழுநூத்தி ஐம்பதை இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் என மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் எம்பி வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில காங்கிரஸ் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட புதுச்சேரிக்கு மத்திய அரசு இதுவரை நிவாரணம் வழங்காமல் வஞ்சிப்பதாகவும், முதலமைச்சரும் அமைச்சரும் இது தொடர்பாக மத்திய அரசை வலியுறுத்தி நிவாரணத் தொகையை பெற நடவடிக்கை எடுக்கவில்லை என்றார். மேலும் மத்தியிலிருந்து மத்திய அமைச்சர்கள், பாஜக தலைவர்கள் பலர் புதுச்சேரிக்கு வருகின்றனர். ஆனால் அவர்கள் யாரும் புயல் மழைக்கான நிவாரண நிதி குறித்து எதுவும் பேசுவதில்லை என்றவர், புதுச்சேரி மக்களுக்கு ஆளக்கூடிய அரசு பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, பேருந்து கட்டணம் உயர்வு போன்ற புத்தாண்டு பரிசுகளை வழங்கியுள்ளதாகவும், இவற்றை அரசு உடனடியாக வாபஸ் பெற வேண்டும், இல்லை என்றால் காங்கிரஸ் கட்சி சார்பில் போராட்டம் நடத்தப்படும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், தற்போது பொங்கல் பொருட்கள் தொகுப்பிற்கு பதிலாக ரூபாய் எழுநூத்தி ஐம்பது வழங்கப்படும் முதலமைச்சர் அறிவித்துள்ளார். பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, பஸ் கட்டண உயர்வால் புதுச்சேரியில் விலைவாசி உயர்ந்துள்ளதால் அரசு அறிவித்த ரூபாய் எழுநூத்தி ஐம்பது போதாது என்றும், இதனை ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
எழுநூற்றம்பது ரூபாய் உங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இன்றைக்கு இன்றைய தினம் விலைவாசி எவ்வளவு உயர்ந்திருக்கின்றது என்று நல்லா தெரியும். அந்த விலைவாசிக்கு உயர்வாக உயர்ந்ததற்கு ஏற்றார் போல நீ இவரே ஏற்றிருக்கார், பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் ரெண்டு ரூபாய் ஏற்றிருக்காரு. அதே மாதிரி மற்ற பொருட்களுக்கும் விலையை உயர்த்திருக்கிறாரு. இவர் இவர் அறியாமலேயே மற்ற பொருட்கள் எல்லாம் விலை உயர்ந்திருக்கின்றன. இவற்றையெல்லாம் க வைத்து பார்க்கின்ற நேரத்தில் எழுநூற்று ஐம்பது ரூபாய் போதுமா என்பதுதான் கேள்வி. அதாவது மக்களுக்கு ஏற்றார் போல இவர்கள் தர வேண்டும். தமிழகத்தில் இரண்டாயிரம் ரூபாய் தந்திருக்கின்றார்கள். விலைவாசி உயர்வை வைத்து பார்த்தால் இரண்டாயிரம் ரூபாய் தர வேண்டும். இரண்டாயிரம் ரூபாய் மக்களுக்கு தந்தால்தான் பொங்கல் பரிசாக.
அரசு ஊழியர்கள் முன் அனுமதியின்றி விடுப்பு எடுத்தால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என தலைமை செயலர் சரத் சௌகான் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் அனைத்து துறைகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், அரசு ஊழியர்கள் முன் அனுமதி இல்லாமல் விடுப்பு எடுக்கக்கூடாது, அனுமதிக்கப்பட்ட விடுப்பு காலங்களை விட கூடுதலாக விடுப்பெடுப்பது, அலுவலகம் தொடர்பாக வெளியே சென்று தங்கும்போது மீண்டும் அனுமதி இல்லாமல் காலத்தை நீட்டிப்பது ஆகியவை அரசு ஊழியர் விதிகளுக்கு புறம்பானது. மீறி விடுப்பு எடுக்கும் ஊழியர்களிடம் அத்தகைய நாட்களில் சம்பளம் துண்டிக்கப்படும். விதிகளை மீறும் ஊழியர்கள் மீது துறை அதிகாரிகள் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது தொடர்பான விவரங்களை துறை அதிகாரிகள் தலைமை செயலகத்திற்கு அனுப்ப வேண்டும் என தெரிவித்துள்ளார். திருபுவனையில் மோட்டார் சைக்கிளை திருடிய திருடன் கைது. மூன்று மோட்டார் சைக்கிள்கள் பறிமுதல் செய்து போலீசார் நடவடிக்கை. திருபுவனை அருகே உள்ள களித்தீர்த்தால் குப்பம் வி கே நகரை சேர்ந்தவர் ரகு, கூலி தொழிலாளி. இரண்டு தினங்களுக்கு முன்பு தனது வீட்டில் நிறுத்தியிருந்த மோட்டார் சைக்கிளை காணவில்லை என்று திருபுவனை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரினை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தார்கள். இந்த நிலையில் சப் இன்ஸ்பெக்டர் குமாரவேலு மற்றும் போலீசார் மதகடிப்பட்டு மேம்பாலம் அருகில் நேற்று முன்தினம் இரவு தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக குடிபோதையில் மோட்டார் சைக்கிளில் வேகமாக சென்ற வாலிபரை பிடித்து விசாரணை நடத்தினர். அப்பொழுது அவர் ஓட்டி வந்தது களித்தீர்த்தால் குப்பத்தில் திருடிய மோட்டார் சைக்கிள் என்று தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து விசாரணை நடத்தியதில் விழுப்புரம் மாவட்டம் மருதூர் வெங்கடேசன் என்பதும் புதுச்சேரி ஒதியஞ்சாலை, ரெட்டியார்பாளையம் ஆகிய பகுதிகளில் இரண்டு மோட்டார் சைக்கிள்கள் திருடியதாக ஒப்புக்கொண்டார். திருடிய மோட்டார் சைக்கிளை விழுப்புரம் அருகே உள்ள கீழ்பெரும்பாக்கம் பகுதியை சேர்ந்த மோட்டார் சைக்கிள் மெக்கானிக்கல் அஜித் என்பவரிடம் விற்றதாகவும் விசாரணையில் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து திருபுவனை போலீசார் அஜித்தை கைது செய்து அவரிடமிருந்து இரண்டு மோட்டார் சைக்கிளை கைப்பற்றினார்கள். திருடு போன மூன்று மோட்டார் சைக்கிளை கைப்பற்றி இருவரையும் கைது செய்து குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு ஜெயிலில் அடைத்தார்கள். கைது செய்யப்பட்ட வெங்கடேசன் மீது புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதியில் மோட்டார் சைக்கிள் திருடிய வழக்கில் பதினைந்து வழக்குகள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
டெங்கு, மலேரியா உள்ளிட்ட நோய்களை தடுக்கும் வகையில் காமராஜர் நகர் தொகுதியில் என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் சன்மூன் அறக்கட்டளை நிறுவனருமான நூர்ஜஹான் தலைமையில் தொகுதி முழுவதும் கொசு மருந்து தெளிக்கும் பணி நடைபெற்றது. காமராஜர் நகர் தொகுதியில் என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் சன்மூன் அறக்கட்டளையின் நிறுவனர் நூர்ஜஹான் தொடர்ந்து மக்களுக்கு பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறார். மேலும் ஃபெஞ்சல் புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தார்பாய் மற்றும் அன்னதானம் உட்பட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வந்தார். அதன் ஒரு பகுதியாக டெங்கு, மலேரியா உள்ளிட்ட நோய்களை தடுக்கும் வகையில் தொகுதி முழுவதும் கொசு மருந்து தெளிக்கும் பணி நடைபெற்றது. அதன் முதற்கட்டமாக காமராஜர் தொகுதிக்குட்பட்ட ஜீவா நகர், வெங்கடா நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் கொசு மருந்து தெளிக்கும் பணி நடைபெற்றது. இதில் என் ஆர் காங்கிரஸ் பிரமுகர் மற்றும் சன்முன் அறக்கட்டளை நிருபர் நூர்ஜஹான், அவரது மகன் வழக்கறிஞர் ஷாஜகான் மற்றும் மருமகள் வழக்கறிஞர் பசிலா ஷாஜகான் ஆகியோர் கலந்து கொண்டனர். மேலும் இதில் நூர்ஜஹான் ஆதரவாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் மாவட்ட ஹேண்ட்பால் அசோசியேஷன் சார்பாக இருபத்தி எட்டாவது சீனியர் மாநில ஆண் பெண் இருபாலரின் சாம்பியன்ஷிப் போட்டி பி எஸ் பாளையம் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. புதுச்சேரி வில்லியனூர் மாவட்ட ஹேண்ட்பால் அசோசியேஷன் சார்பாக இருபத்தி எட்டாவது சீனியர் மாநில ஆண் பெண் இருபாலரின் சாம்பியன்ஷிப் போட்டி பி எஸ் பாளையம் பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. விளையாட்டுப் போட்டிக்கு புதுச்சேரி மாநில ஹேண்ட்பால் அசோசியேஷன் பொதுச் செயலாளரும் புதுச்சேரி ஒலிம்பிக் சங்க பொருளாளரும் ஓய்வு பெற்ற உடற்கல்வி விரிவுரையாளருமான நாராயணசாமி முன்னிலை வகித்தார். திருக்கனூர் தொழிலதிபர் டி எஸ் ஏ கண்ணன் மற்றும் பி எஸ் பாளையம் பாவேந்தர் பாரதிதாசன் அரசு மேல்நிலைப் பள்ளி துணை முதல்வர் ராமமூர்த்தி ஆகியோர் தலைமை தாங்கினர். புதுவையில் உள்ள நான்கு மாவட்டத்தின் சார்பாக சுமார் பன்னிரண்டு அணிகள் பங்கு பெற்ற இப்போட்டியில் திருக்கனூர் பிரைனி ப்ளூம்ஸ் பள்ளியின் தாளாளர் அருண்குமார், பிஆர்டிசி பஸ் உரிமையாளர் துரை பாக்கியராஜ், ஏ கே ஏஜென்சிஸ் உரிமையாளர் Dharanidharan, P S industrial estate Prakash, J P residency உரிமையாளர் பாஸ்கர், சன்னியாசிக்குப்பம் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு வீரர்களுக்கு கேடயம், பரிசு பொருட்கள், விளையாட்டு உடைகள் ஆகியவற்றை வழங்கி சிறப்பித்தனர். இதில் ஆண்கள் மற்றும் பெண்கள் பிரிவில் வில்லியனூர் மாவட்ட அணி சாம்பியன் பட்டத்தை வென்றது. இரண்டாம் பரிசை ஆண்கள் பிரிவில் காரைக்கால் மாவட்டமும் பெண்கள் பிரிவில் அரியாங்குப்பம் மாவட்டமும் வென்றது. வில்லியனூர் மாவட்ட செயலாளர் கருண பிரகாசம் நன்றி கூறினார். போட்டிக்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் மாவட்ட தலைவர் விஜயகுமார், விரிவுரையாளர் மாயவன், சிவகணேஷ், அன்பு சிவம், பூவரசன், பஞ்சாசரம், கலைவாணன் ஆகியோர் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அறுபத்தி நான்கு கோடிக்கு சைபர் கிரைம் மோசடி, ஜாக்கிரதையாக இருக்க சைபர் கிரைம் போலீசார் அறிவுறுத்தல். பொங்கல் தொகுப்புக்கான பணம் எழுநூத்தி ஐம்பது வழங்கப்படும், முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. உயர்த்தி வழங்க காங்கிரஸ் வலியுறுத்தல். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.